அனைவருக்கும் வணக்கம். UGC NET தேர்வில் 2024ஆம் ஆண்டு கேட்கப்பட்ட வினாக்களை நம்ம தொடர்ச்சியாக பார்த்துட்டு வரோம். அந்த அடிப்படையில் இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய வினா, எஸ் ராமகிருஷ்ணனின் புதினங்களில் தவறானது எது? Option A rubber, option B Nedunguruthi, option C Thuyil, option D Uru Pasi. S ராமகிருஷ்ணனின் புதினங்களில் தவறான புதினம் எது அப்படின்னு நம்ம கண்டுபிடிக்கணும். இப்போ இந்த வினாவிற்கான விடை குறிப்பை நம்ம பார்க்கலாம். ஆப்ஷன் ஏ ரப்பர், இதனுடைய ஆசிரியர் ஜெயமோகன். அப்போ இந்த தெரிவு தவறான ஒரு தெரிவு. ஆப்ஷன் பி நெடுங்குருதி, இந்த புதினத்தின் ஆசிரியர் எஸ் ராமகிருஷ்ணன், சரி. ஆப்ஷன் சி துயில், இந்த புதினத்தினுடைய ஆசிரியர் எஸ் ராமகிருஷ்ணன். அப்போ இந்த தெரிவும் சரிதான். ஆப்ஷன் டி உரு பசி, இந்த புதினத்தினுடைய ஆசிரியர் எஸ் ராமகிருஷ்ணன். அப்போ இந்த தெரிவும் சரிதான். அப்போ இந்த வினாவிற்கான தவறான தெரிவு எது அப்படின்னு பார்த்தோம்னா ஆப்ஷன் ஏ ரப்பர். மற்றபடி இருக்கக்கூடிய மூன்று புதினங்களும், அதாவது ஆப்ஷன் பி நெடுங்குருதி, ஆப்ஷன் சி துயில், ஆப்ஷன் டி உரு பசி. அப்போ பி சி டி இந்த மூன்று தெரிவு தான் எஸ் ராமகிருஷ்ணனின் புதினங்களில் தவறானது எது அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்துல இந்த வினாவிற்கான விடை குறிப்பு பி சி டி இந்த தெரிவு சரியானது. அப்ப தவறான ஒரு தெரிவு எதுனா ஆப்ஷன் ஏ ரப்பர். நன்றி.